அவர்களை மன்னிப்பது கூட எனக்கு உகந்ததுதான். ஆனா இதை போல பதிவுகள், பெண்களை இழிவுபடுத்தும் பதிவுகள் அரசியலுக்கு வரும் பெண்களுக்கு மிகுந்த அவநம்பிக்கை ஏற்படுத்தும், அவர்கள் குடும்பங்களை சார்ந்தவர்களுக்கு தலைகுனிய வைக்கும், வருங்காலத்தில் அரசியலில் பெண்கள் ஈடுபடுவதற்கு தடுக்கும். மிக மிக மோசமான வார்த்தைகளை இனிமேல் யாரும் முகநூலில் பதிவு செய்ய வேண்டாம். அது தவறு. அப்படி பதிவு செய்தால் இப்படி வழக்காடு மன்றத்திற்கு வருவதற்கு முன்னாலேயே அக்கட்சியின் தலைவர்கள் அவர்களுக்கு கண்டனத்தை தெரிவித்து அதை நீக்க சொல்ல வேண்டும். இல்லை என்றால் வருங்காலத்தில் பெண் தலைவர்களை மட்டுமல்ல, எந்த தலைவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும், அரசியலில் ஈடுபட்டிருப்பவர்கள் மட்டுமல்ல, பெண்கள் எங்கேயும் இழிவுபடுத்தக்கூடாது. அப்படி இழிவுபடுத்தப்பட்டால் எனது போராட்டம் கடுமையாக தொடரும் என்பதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. முகநூலில் வர வர மிக அசிங்கமான வார்த்தைகளை எழுதுகிறார்கள். எதிர்க்கட்சி என்று பார்க்காமல் எதிர்க்கட்சி போல் நடத்துகிறார்கள். மிக மனவேதனையாக இருக்கிறது. குறிப்பாக ஆண் தலைவர்களை விட பெண் தலைவர்களை எழுதுவது மிக மிக மோசமான பார்வையினால் எழுதப்படுகிறது. ஆக இந்த பார்வை இருக்கக்கூடாது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இனிமேல் அரசியல் கட்சி தலைவர்கள் தங்கள் கட்சியை சார்ந்தவர்கள் இப்படி பதிவிட்டால், நான் இதுவரைக்கும் என்னை எவ்வளவோ மோசமாக பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனா ஒரு அரசியல் கட்சி தலைவர் கூட ஒரு அரசியல் கட்சி தலைவர் கூட ஒரு எதிர்க்கட்சி பெண் தலைவரை இப்படி பதிவு செய்யாதீர்கள் என்று சொன்னதா நான் கேள்விப்பட்டதே இல்லை. இன்னைக்கு கூட இருநூறு ருபீஸ் அப்படி எழுதிட்டு தான் இருக்காங்க. வேற உடன் பிறந்தவர்கள் அப்படிதான் எழுதி, உடன் பிறவா சகோதரர்கள் அப்படிதான் எழுதி கொண்டிருக்கிறாங்க. முகநூலை எடுத்து பார்த்தா தெரியும். ஆனா அதையெல்லாம் தாண்டி நான் வந்துடுறேன். எனக்காக இந்த வழக்காடு மன்றத்தில் நான் வரவே இல்லை. நான் இதையெல்லாம் தாண்டியவள், இதெல்லாம் எதிர்த்தவள், எதிர்பார்த்தவளும் கூட. ஆனா இதை போல மற்ற பெண்களை இழிவுபடுத்தக் கூடாது, அது தவறு என்பதை உணர்த்துவதற்காகவே நான் இங்கே வந்தேன். பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். பெண்களுக்கு ஏதாவது துன்பமோ இழிவோ ஏற்பட்டால் நாங்கள் முன்னே இருந்து போராடுவோம் என்பதை தெரியப்படுத்துவதற்கு தான் நான் இங்கே வந்தேன்.